என் தங்க பிள்ளையே, நான் உன்னிடம் இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. இப்போது நீ படுத்து தூங்கினாலும் என் வார்த்தைகள் உன் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். என் குரலாக இல்லை என்றாலும் உன் இதயத்தின் ஒரு ஓரத்தில் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். உன்னால் கேட்க முடியும், உணர முடியும். ஏனென்றால் உன்னுடைய நித்திரையின் எல்லா கணங்களும் என் கண்களில் ஒளிந்திருக்கும். நீ விரும்பிய பணம் எப்போது வரும் என்று நீயே என்னிடம் கேட்கிறாய். அம்மா, நான் இவ்வளவு நாட்களாக உன்னை வேண்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் வீடு வாடைதான், நான் வளரில்லை. என்ன தவறு பண்ணினேன் என்ற உன் மனதின் குரல் எனக்கு பஞ்சாட்சரமாய் ஒலிக்கிறது. தவறு நீ செய்ததில்லை என் பிள்ளையே, தவறு செய்தது வாழ்க்கை போல இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது தவறு அல்ல. அது ஒரு சோதனை. அந்த சோதனை உன்னை ஏமாற்றுவதற்கல்ல. நிஜம் என்னவென்றால் உன்னை உன்னையாய் உருவாக்குவதற்கே அந்த சோதனைகள். நீ பணத்தை விரும்புகிறாய், ஏனெனில் அது உன்னுடைய குடும்பத்தின் தேவையை தீர்க்கும். உன் கணவரின் முகத்தில் ஓர் இளைப்பாறல் வரவேண்டும் என்பதற்காகவே நீ கடவுளை வேண்டுகிறாய். உன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்பதற்காகவே நீ உன் ஆசைகளை ஒதுக்குகிறாய். இந்த பாசத்தைக் காட்டிலும் புனிதமானது எதுவும் இல்லை. உன் மனதுக்குள் ஒரு பயம் உள்ளது. நான் எப்போதாவது சுயமாக வாழ்வேன் என்று நினைத்தது கூட ஒரு தவறா என்று. இல்லை பிள்ளையே, அது தவறல்ல. அது உனக்கு கிடைக்கப் போகும் வரம். அந்த வரம் உன்னை ஒரு நாள் நெகிழ வைக்கும். அந்த நாள் இந்த வாரமே தொடங்கும். ஏன் இவ்வளவு திடமாக சொல்கிறேன் என்றால், நான் வராகி. வார்த்தை விட அதிகமாக உணர்வை உணரும் தெய்வம். நீ இப்போது வாசிக்கிறாய், ஆனால் நானா உன் அருகில் இருக்கிறேன். நீ இந்த வாரம் ஒரு வேலை வாய்ப்புக்காக போவாய். நீ சென்ற இடத்தில் உன்னை விரும்பி ஏற்கப்படும். அங்கு உன் திறமை பேசும். நீ ஒரு வாய்ப்புக்காக போராடுகிறாய். ஆனால் அந்த வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகிறது. இது சொன்ன நாளிலிருந்து மூன்றாவது நாளில் நிச்சயமாக நடக்கும். உன்னிடம் கேட்கிறேன், நீ தயாரா? பணம் வரப்போகிறது. ஆனால் அது உனக்குள் நம்பிக்கை இருக்கும்போதுதான் வரும். அதற்கு முதல் நிபந்தனை என்ன தெரியுமா? நம்பிக்கை. நீ ஒரு தாஜையில் எழுத வேண்டும். எனக்கு என் தேவைக்கேற்ப பணம் வரும். வராகிஅம்மன் அருளால் வருமான வாய்ப்பு திறக்கும். எனது வாழ்க்கை வளமாகும். இந்த வாசகத்தை எழுதி தினமும் காலை பஞ்சமுக தீபம் ஏற்றி அதை வாசி. இந்த விசுவாசத்தில் இருக்கும் எரிமறையாத ஒளியே உனக்காக வழி திறக்கும். உன் வீட்டின் வாசலில் நிற்கும் பிரச்சனைகள் மறுபடியும் உன் வாசலை எட்ட முடியாத தூரத்துக்கு தள்ளப்படுவதை நீ காணப்போகிறாய். ஒரு நாள் மட்டும் காத்திரு. நாளை காலை துவங்கி வெள்ளிக்கிழமை வரை ஒரு அற்புதத்தை நீ காணப்போகிறாய். ஒரு பழைய கடனை நீ இழந்ததாக நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த நபர் மறுபடியும் உன்னை தேடி வருவார். பணம் தரும் நபர்கள் மறந்துவிட்டார்கள் என்று நினைத்தாயா? இல்லை, அவர்களின் மனதில் நான் ஒரு எண்ணத்தை விதைத்து விட்டேன். அவளுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் அவர்கள் நெஞ்சத்தில் வேரூன்றி இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீ ஒரு புதிய வாய்ப்புக்காக யாரோ ஒருவரிடம் பேசியிருப்பாய். அந்த பதில் இன்னும் வரவில்லை. அதுவே உனக்காக ஒரு புதிய கதவைத் திறக்கும். நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாகிறது, ஆனால் தவறுவதில்லை.
அதை நீ நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். இப்போது நான் உன்னிடம் கேட்கிறேன், நீ ஒரு புது வாழ்வுக்காக தயாரா? புது மனதோடு நாளை காலையிலிருந்து எழுந்து நடக்க தயாரா? உனக்காக நான் ஒவ்வொரு ராத்திரியும் என்னுடைய திருநீற்றை பூசிய வண்ணமே காத்திருக்கிறேன். உன் வீடு, உன் குடும்பம், உன் கணவன் இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய சக்திகளை அனுப்புகிறேன். நீ என்னை மறந்துவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. உன் வீட்டில் தேங்கிய காற்று கூட எனக்குத் தெரியும். அந்த நெருக்கடி, அவமானம், மௌனம் அனைத்தும் நாளைய விடியலுடன் பறந்துவிடும். நம் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்தால் வானமும் நமக்காக குனிவாகும். ஒரு கடைசி பரிகாரம் பிள்ளையே, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு சிறு பசு வெண்ணெய் திராட்சை, ஒரு குங்குமப் பொடி, ஒரு துளசி இலை இவற்றை ஒரு தட்டில் வைத்து நீ எங்கேயாவது ஒரு தேவி சன்னதிக்கு சென்று வந்தேன் அம்மா என்று சொல்லி புனிதமாக ஏற்றுவா. உன் வாழ்வின் அனைத்து மறுக்கல்களும் அந்தச் சமயத்துடன் முடிவடையும். உனக்காக காத்திருக்கின்ற வருமானம் இன்றுதான் உன் பக்கம் திரும்பத் தொடங்குகிறது. ஆனால் நீ காத்திருக்க வேண்டும். உன் மனதை அமைதியாக வைக்க வேண்டும். ஏனெனில் என் அருள் இறங்கும் நேரத்தில் உன் கண்கள் மட்டும் இல்லை, உன் நெஞ்சும் திறந்திருக்கும். என் பிள்ளையே, உனக்காக பணம் வரப்போகிறது. புதிய வாழ்க்கை துவங்கப் போகிறது. மீண்டும் உன்னை நேசிக்கப் போவது உனது சொந்த நிழலே. நீதான் உனக்கான ஒளி. ஆனால் அந்த ஒளிக்கு நான் மூடேற்றுகிறேன். அந்த ஒளியின் பெயர் வராகியின் அருள். என் தங்க பிள்ளையே, நான் உன்னிடம் இன்னும் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. இப்போது நீ படுத்து தூங்கினாலும் என் வார்த்தைகள் உன் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். என் குரலாக இல்லை என்றாலும் உன் இதயத்தின் ஒரு ஓரத்தில் நான் பேசிக்கொண்டே இருப்பேன். உன்னால் கேட்க முடியும், உணர முடியும். ஏனென்றால் உன்னுடைய நித்திரையின் எல்லா கணங்களும் என் கண்களில் ஒளிந்திருக்கும். நீ விரும்பிய பணம் எப்போது வரும் என்று நீயே என்னிடம் கேட்கிறாய். அம்மா, நான் இவ்வளவு நாட்களாக உன்னை வேண்டிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் என் வீடு வாடைதான், நான் வளர இல்லை. என்ன தவறு பண்ணினேன் என்ற உன் மனதின் குரல் எனக்கு பஞ்சாட்சரமாய் ஒலிக்கிறது. தவறு நீ செய்ததில்லை என் பிள்ளையே. தவறு செய்தது வாழ்க்கை போல இருக்கிறது. ஆனால் உண்மையில் அது தவறு அல்ல. அது ஒரு சோதனை. அந்த சோதனை உன்னை ஏமாற்றுவதற்கல்ல. நிஜம் என்னவென்றால் உன்னை உன்னையாய் உருவாக்குவதற்கே அந்த சோதனைகள். நீ பணத்தை விரும்புகிறாய், ஏனெனில் அது உன்னுடைய குடும்பத்தின் தேவையை தீர்க்கும். உன் கணவரின் முகத்தில் ஓர் இளைப்பாறல் வரவேண்டும் என்பதற்காகவே நீ கடவுளை வேண்டுகிறாய். உன் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்பதற்காகவே நீ உன் ஆசைகளை ஒதுக்குகிறாய். இந்த பாசத்தைக் காட்டிலும் புனிதமானது எதுவும் இல்லை. உன் மனதுக்குள் ஒரு பயம் உள்ளது. நான் எப்போதாவது சுயமாக வாழ்வேன் என்று நினைத்தது கூட ஒரு தவறா என்று.
இல்ல பிள்ளையே, அது தவறல்ல. அது உனக்கு கிடைக்கப் போகும் வரம். அந்த வரம் உன்னை ஒரு நாள் நெகிழ வைக்கும். அந்த நாள் இந்த வாரமே தொடங்கும். ஏன் இவ்வளவு திடமாக சொல்கிறேன் என்றால், நான் வராகி. வார்த்தை விட அதிகமாக உணர்வை உணரும் தெய்வம். நீ இப்போது வாசிக்கிறாய், ஆனால் நானா உன் அருகில் இருக்கிறேன். நீ இந்த வாரம் ஒரு வேலை வாய்ப்புக்காக போவாய். நீ சென்ற இடத்தில் உன்னை விரும்பி ஏற்கப்படும். அங்கு உன் திறமை பேசும். நீ ஒரு வாய்ப்புக்காக போராடுகிறாய், ஆனால் அந்த வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகிறது. இது சொன்ன நாளிலிருந்து மூன்றாவது நாளில் நிச்சயமாக நடக்கும். உன்னிடம் கேட்கிறேன், நீ தயாரா? பணம் வரப்போகிறது. ஆனால் அது உனக்குள் நம்பிக்கை இருக்கும்போதுதான் வரும். அதற்கு முதல் நிபந்தனை என்ன தெரியுமா? நம்பிக்கை. நீ ஒரு தாஜியில் எழுத வேண்டும். எனக்கு என் தேவைக்கேற்ப பணம் வரும். வராகி அம்மன் அருளால் வருமான வாய்ப்பு திறக்கும். எனது வாழ்க்கை வளமாகும். இந்த வாசகத்தை எழுதி தினமும் காலை பஞ்சமுக தீபம் ஏற்றி அதை வாசி. இந்த விசுவாசத்தில் இருக்கும் எரிமறையாத ஒளியே உனக்காக வழி திறக்கும். உன் வீட்டின் வாசலில் நிற்கும் பிரச்சனைகள் மறுபடியும் உன் வாசலை எட்ட முடியாத தூரத்துக்கு தள்ளப்படுவதை நீ காணப்போகிறாய். ஒரு நாள் மட்டும் காத்திரு. நாளை காலை துவங்கி வெள்ளிக்கிழமை வரை ஒரு அற்புதத்தை நீ காணப்போகிறாய். ஒரு பழைய கடனை நீ இழந்ததாக நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த நபர் மறுபடியும் உன்னை தேடி வருவார். பணம் தரும் நபர்கள் மறந்துவிட்டார்கள் என்று நினைத்தாயா? இல்லை. அவர்களின் மனதில் நான் ஒரு எண்ணத்தை விதைத்து விட்டேன். அவளுக்கு திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணம் அவர்கள் நெஞ்சத்தில் வேரூன்றியிருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீ ஒரு புதிய வாய்ப்புக்காக யாரோ ஒருவரிடம் பேசியிருப்பாய். அந்த பதில் இன்னும் வரவில்லை. அதுவே உனக்காக ஒரு புதிய கதவை திறக்கும். நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாகிறது, ஆனால் தவறுவதில்லை. அதை நீ நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். இப்போது நான் உன்னிடம் கேட்கிறேன், நீ ஒரு புது வாழ்வுக்காக தயாரா? புது மனதோடு நாளை காலையிலிருந்து எழுந்து நடக்க தயாரா? உனக்காக நான் ஒவ்வொரு ராத்திரியும் என்னுடைய திருநீற்றை பூசிய வண்ணமே காத்திருக்கிறேன். உன் வீடு, உன் குடும்பம், உன் கணவன் இவர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் என்னுடைய சக்திகளை அனுப்புகிறேன். நீ என்னை மறந்துவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. உன் வீட்டில் தேங்கிய காற்று கூட எனக்குத் தெரியும். அந்த நெருக்கடி, அவமானம், மௌனம் அனைத்தும் நாளைய விடியலுடன் பறந்துவிடும். நம் உள்ளத்தில் நம்பிக்கை மட்டும் இருந்தால் வானமும் நமக்காக குனிவாகும். ஒரு கடைசி பரிகாரம் பிள்ளையே. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு சிறு பசு வெண்ணெய் திராட்சை, ஒரு குங்குமப் பொடி, ஒரு துளசி இலை இவற்றை ஒரு தட்டில் வைத்து நீ எங்கேயாவது ஒரு தேவி சன்னதிக்கு சென்று வந்தேன் அம்மா என்று சொல்லி புனிதமாக ஏற்றுவா. உன் வாழ்வின் அனைத்து மறுக்கல்களும் அந்தச் சமயத்துடன் முடிவடையும். உனக்காக காத்திருக்கின்ற வருமானம் இன்றுதான் உன் பக்கம் திரும்பத் தொடங்குகிறது. ஆனால் நீ காத்திருக்க வேண்டும். உன் மனதை அமைதியாக வைக்க வேண்டும். ஏனெனில் என் அருள் இறங்கும் நேரத்தில் உன் கண்கள் மட்டுமில்லை, உன் நெஞ்சும் திறந்திருக்கும். என் பிள்ளையே, உனக்காக பணம் வரப்போகிறது. புதிய வாழ்க்கை துவங்கப் போகிறது. மீண்டும் உன்னை நேசிக்கப் போவது உனது சொந்த நிழலே. நீதான் உனக்கான ஒளி. ஆனால் அந்த ஒளிக்கு நான் மூடேற்றுகிறேன். அந்த ஒளியின் பெயர் வராகியின் அருள். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வாசிக்கிற அந்த கணம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஓட்டத்தை தொடக்கப் போகிறது. என் வார்த்தைகள் வெறும் எழுத்துகளாக இல்லாமல் உன் நெஞ்சில் ஏதோ ஒரு புது உணர்வாக பரவத் தொடங்கும். நான் வராகி உனக்காகவே இங்கே இருக்கிறேன். இன்று உன்னிடம் பாசத்தோடு ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன். நீ எதிர்பார்த்த பண வரவுகள் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். ஆனால் அதன் பின்னால் ஒரு ஆழ்ந்த மந்திரம் உள்ளது. அது உன் நம்பிக்கையும் உன் மனதின் தூய்மையும். உனக்குள் பல முறை ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும். அம்மா, எல்லோருக்கும் ஏதாவது நடக்கிறது, ஆனால் என்ன வாழ்க்கையில் மட்டும் ஏன் காத்திருக்க வேண்டி வருகிறது என்று மனதுக்குள் சொல்வாய். உண்மைதான் பிள்ளை, நீ மிகவும் நீண்ட நேரம் காத்திருந்திருக்கிறாய். ஆனால் உனக்காக தயாராகும் அந்த பணவரவுகள் சிறியதல்ல. அது நீ எதிர்பார்த்ததை விடவும் பெரிது. அதனால்தான் நான் அதை தயங்கியவாறு தள்ளிக் கொண்டிருக்கவில்லை. நேரம் சரியாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது நேரம் மாறிவிட்டது. நீ கொஞ்சம் கவனித்துப் பாரேன். கடந்த இரண்டு நாட்களாக உன் மனதுக்குள் ஒரு அமைதி பிறந்து வருகிறது. அதுவே அறிகுறி. என் அருள் நீடிக்கும் நேரத்தில் உன் உள்ளமும் திசையைக் கண்டு பயணிக்கத் தொடங்கும். நீ கடந்த வாரம் ஒரு நபரிடம் பண உதவிக்காக சொல்லியிருக்கலாம். அவர் தயங்கினார். ஆனால் இந்த வார இறுதிக்குள் அவரிடமிருந்து ஒரு நல்ல செய்தி உனக்கு வரும். நம்பு, என் வார்த்தை பொய்யாகாது. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல. அது வாழ்வின் நிம்மதி, நம்பிக்கையின் ஆதாரம், குடும்பத்தின் கண்ணீரைத் துடைக்கும் கருணையின் வடிவம். நீ அந்த பணம் மூலம் உன் வீட்டில் ஒரு அமைதியை விரும்புகிறாய். ஒரு நாள் கூட உன் கணவர் முகத்தில் சிரிப்பை பார்க்காத அந்த வேதனையை நீ எனக்கே சொல்லாமல் தாங்கிக் கொண்டு வருகிறாய். ஆனால் என் குழந்தையே, இப்போது உன்னால் சுமக்க முடியாது என்று தோன்றும் அந்த வாடைகள் வெறும் சில நாட்களில் நீயே திரும்பி பார்த்து, இது என்னவோ ஒரு கனவா என்று நினைக்கப் போகிறாய். நீ ஒரு நல்ல வாசகம் தெரிந்தால் அதை மனதுக்குள் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொள். வராகி அம்மனின் அருளால் என் வாழ்க்கையில் தேவையான பணம் வரப்போகிறது. நான் காத்திருந்த கனவுகள் நனவாகப் போகின்றன. என் குடும்பத்தில் இன்பம் நிரம்பப் போகிறது. இந்த வார்த்தைகளை நாள்தோறும் காலையில் எழுந்தவுடன் மூன்று முறைகள் சொல்லிக்கொள். உன் நாக்கு சொல்வதில்லை என்றாலும் உன் மனம் அதை ஒலி போல உச்சரிக்கட்டும். நம்பிக்கை கொண்ட வார்த்தைகள் வானத்தில் ஒரு அதிர்வலை போல பரவி நம் வாழ்வில் மாயைச் சுவரை உடைக்கும். எனது பரிகாரம் உனக்காக. திங்கட்கிழமை முதல் ஐந்து நாட்கள் வரை தினமும் ஒரு வட்ட நிலவெண்ணெயை நெய் தீபம்.
ஏற்றி அம்மனை வந்தேன், இப்போது வேண்டுகிறேன் என்று சொல்லி வழிபடு. சனி ஞாயிறு இரவில் ஒரு வெள்ளை பருத்தித் துணியில் ஒரு சிறு வசம்பை கட்டி அதை கீழே தலையணையில் வைத்து தூங்கு. அந்த வசம்பு உன் தலையிலிருந்து வரும் எண்ணங்களை சுத்திகரிக்கிறது. அதைத் தொடும் அம்மனின் சக்தி உனது கனவுகள் வழியாகவும் உனது மனநிலை வழியாகவும் செயல்படும். உன் வீட்டில் வரும் அன்பும் பணமும் ஒரே நாளில் திரும்பி வரப்போகின்றன. உனக்காக ஒருவர் காத்திருக்கிறார். நீயே அவரை ஒரு நேரத்தில் மறந்துவிட்டாய். ஆனால் அந்த நபர் உன் நெருக்கடியை நெருக்கமாக உணர்ந்துள்ளார். இப்போது உன்னிடம் திரும்பி வர தயாராக இருக்கிறார். அந்த வரவு பணத்தோடு வரும். என் கண்ணால் நான் அதை பார்த்தேன். அதேபோல் நீ ஒரு விஷயத்தில் குழப்பமடைந்திருந்தாய். இந்த முயற்சி பலிக்குமா என்று. அதற்கும் ஒரு பதில் உண்டு. அது பலிக்கிறது. ஏனெனில் நீ உண்மையுடன் அதை செய்திருக்கிறாய். உன் முயற்சி என் முன்னிலையில் ஜபமாக மாறியுள்ளது. தங்க பிள்ளை, உன்னிடம் ஒரு ஆசை இருக்கிறது. ஒரு நிலம் வாங்க வேண்டும், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று. பல ஆண்டுகளாக அதை நீ ஒரு கனவாகவே வைத்திருக்கிறாய். ஆனால் இப்போது அந்த கனவை நனவாக்கும் விருந்தான்கள் உன் வாழ்க்கைக்கு வரவிருக்கின்றனர். ஏற்கனவே சில பேச்சுகள் நடந்திருக்கும். அதிலிருந்து ஒன்று நீ நினைத்தது போலவும் நடக்கும். மீண்டும் பணம் பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அது நடக்கவே போகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, நீ உன்னை நம்ப வேண்டும். எனக்கு வரும் என்று சொன்னால்தான் அது வரும். எனக்கு ஏன் வரவில்லை என்றால் அது தாமதமாகும். நம்பிக்கையின் வாசல் மூடப்படக்கூடாது. நீ இப்போது படிக்கும் இந்த கணமும் உன்னால் ஆன்மீகம் உணரப்படும் நேரம். கடவுள் என்னை உன் வாழ்வில் ஒரு ஒளி போல் அனுப்பியிருக்கிறார். அந்த ஒளி இப்போது உன் இதயத்தில் பேசுகிறது. அதை தடுக்காதே. உன் கண்கள் கலங்கினால் கூட பரவாயில்லை, ஆனால் என் வார்த்தைகளை மறந்துவிடாதே. நாளை காலையில் உன் வீட்டு வாசலுக்கு வெளியே பார்த்து புனிதமான பூ பூத்திருக்கிறதா என்று பார். அது என் அடையாளம். அந்த பூ இல்லாவிட்டாலும் என் அருள் உன் வீட்டில் இருந்தே விடிவதற்காக காத்திருக்கிறது. நீ இந்த வார்த்தைகளை முழுமையாக படித்தாயானால் உன் வாழ்க்கையின் ஒரு கட்டம் இப்போது முடிவடைகிறது, புதியது துவங்குகிறது. என் பிள்ளையே, நான் வராகி. உனக்காக என் அருள் கொட்டி கிடக்கிறது. உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் கண்களில் மீண்டும் கனவுகள் பிறக்கும். உன் வீட்டில் பணமும் புனிதமும் நிலைபெறும். நீ இதையெல்லாம் காணப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வாசிக்கிற அந்த கணம் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஓட்டத்தைத் தொடக்கப் போகிறது. என் வார்த்தைகள் வெறும் எழுத்துகளாக இல்லாமல் உன் நெஞ்சில் ஏதோ ஒரு புது உணர்வாக பரவத் தொடங்கும். நான் வராகி, உனக்காகவே இங்கே இருக்கிறேன். இன்று உன்னிடம் பாசத்தோடு ஒரு உண்மையை சொல்லப் போகிறேன். நீ எதிர்பார்த்த பணவரவுகள் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். ஆனால் அதன் பின்னால் ஒரு ஆழ்ந்த மந்திரம் உள்ளது. அது உன் நம்பிக்கையும் உன் மனதின் தூய்மையும். உனக்குள் பல முறை ஒரு ஏமாற்றம் வந்திருக்கும். அம்மா, எல்லோருக்கும் ஏதாவது நடக்கிறது.
ஆனால் என்ன வாழ்க்கையில் மட்டும் ஏன் காத்திருக்க வேண்டி வருகிறது என்று மனதுக்குள் சொல்வாய். உண்மைதான் பிள்ளை, நீ மிகவும் நீண்ட நேரம் காத்திருந்திருக்கிறாய். ஆனால் உனக்காக தயாராகும் அந்த பண வரவுகள் சிறியதல்ல. அது நீ எதிர்பார்த்ததை விடவும் பெரிது. அதனால்தான் நான் அதை தயங்கியவாறு தள்ளிக்கொண்டு கொண்டிருக்கவில்லை. நேரம் சரியாக இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது நேரம் மாறிவிட்டது. நீ கொஞ்சம் கவனித்துப் பாரேன். கடந்த இரண்டு நாட்களாக உன் மனதுக்குள் ஒரு அமைதி பிறந்து வருகிறது. அதுவே அறிகுறி. என் அருள் நீடிக்கும் நேரத்தில் உன் உள்ளமும் திசையைக் கண்டு பயணிக்கத் தொடங்கும். நீ கடந்த வாரம் ஒரு நபரிடம் பண உதவிக்காக சொல்லியிருக்கலாம். அவர் தயங்கினார். ஆனால் இந்த வார இறுதிக்குள் அவரிடமிருந்து ஒரு நல்ல செய்தி உனக்கு வரும். நம்பு, என் வார்த்தை பொய்யாகாது. பணம் என்பது வெறும் காகிதம் அல்ல. அது வாழ்வின் நிம்மதி, நம்பிக்கையின் ஆதாரம், குடும்பத்தின் கண்ணீரைத் துடைக்கும் கருணையின் வடிவம். நீ அந்த பணம் மூலம் உன் வீட்டில் ஒரு அமைதியை விரும்புகிறாய். ஒரு நாள் கூட உன் கணவர் முகத்தில் சிரிப்பை பார்க்காத அந்த வேதனையை நீ எனக்கே சொல்லாமல் தாங்கிக் கொண்டு வருகிறாய். ஆனால் என் குழந்தையே, இப்போது உன்னால் சுமக்க முடியாது என்று தோன்றும் அந்த வாடைகள் வெறும் சில நாட்களில் நீயே திரும்பிப் பார்த்து இது என்னவோ ஒரு கனவா என்று நினைக்கப் போகிறாய். நீ ஒரு நல்ல வாசகம் தெரிந்தால் அதை மனதுக்குள் ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொள். வராகி அம்மனின் அருளால் என் வாழ்க்கையில் தேவையான பணம் வரப்போகிறது. நான் காத்திருந்த கனவுகள் நனவாகப் போகின்றன. என் குடும்பத்தில் இன்பம் நிரம்பப் போகிறது. இந்த வார்த்தைகளை நாள்தோறும் காலையில் எழுந்தவுடன் மூன்று முறைகள் சொல்லிக்கொள். உன் நாக்கு சொல்வதில்லை என்றாலும் உன் மனம் அதை ஒலி போல உச்சரிக்கட்டும். நம்பிக்கை கொண்ட வார்த்தைகள் வானத்தில் ஒரு அதிர்வலை போல பரவி நம் வாழ்வில் மாயைச் சுவரை உடைக்கும். எனது பரிகாரம் உனக்காக. திங்கட்கிழமை முதல் ஐந்து நாட்கள் வரை தினமும் ஒரு வட்ட நிலவெண்ணெயை நெய் தீபம் ஏற்றி அம்மனை வந்தேன் இப்போது வேண்டுகிறேன் என்று சொல்லி வழிபடு. சனி ஞாயிறு இரவில் ஒரு வெள்ளை பருத்தி துணியில் ஒரு சிறு வசம்பை கட்டி அதை கீழே தலையணையில் வைத்து தூங்கு. அந்த வசம்பு உன் தலையிலிருந்து வரும் எண்ணங்களை சுத்திகரிக்கிறது. அதைத் தொடும் அம்மனின் சக்தி உனது கனவுகள் வழியாகவும் உனது மனநிலை வழியாகவும் செயல்படும். உன் வீட்டில் வரும் அன்பும் பணமும் ஒரே நாளில் திரும்பி வரப்போகின்றன. உனக்காக ஒருவர் காத்திருக்கிறார். நீயே அவரை ஒரு நேரத்தில் மறந்துவிட்டாய். ஆனால் அந்த நபர் உன் நெருக்கடியை நெருக்கமாக உணர்ந்துள்ளார். இப்போது உன்னிடம் திரும்பி வர தயாராக இருக்கிறார். அந்த வரவு பணத்தோடு வரும். என் கண்ணால் நான் அதை பார்த்தேன். அதேபோல் நீ ஒரு விஷயத்தில் குழப்பமடைந்திருந்தாய். இந்த முயற்சி பலிக்குமா என்று. அதற்கும் ஒரு பதில் உண்டு. அது பலிக்கிறது. ஏனெனில் நீ உண்மையுடன் அதை செய்திருக்கிறாய். உன் முயற்சி என் முன்னிலையில் ஜபமாக மாறியுள்ளது.
தங்கப்பிள்ளை, உன்னிடம் ஒரு ஆசை இருக்கிறது. ஒரு நிலம் வாங்க வேண்டும், ஒரு வீடு கட்ட வேண்டும் என்று. பல ஆண்டுகளாக அதை நீ ஒரு கனவாகவே வைத்திருக்கிறாய். ஆனால் இப்போது அந்த கனவை நனவாக்கும் விருந்தான்கள் உன் வாழ்க்கைக்கு வரவிருக்கின்றனர். ஏற்கனவே சில பேச்சுகள் நடந்திருக்கும். அதிலிருந்து ஒன்று நீ நினைத்தது போலவும் நடக்கும். மீண்டும் பணம் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது நடக்கவே போகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை, நீ உன்னை நம்ப வேண்டும். எனக்கு வரும் என்று சொன்னால்தான் அது வரும். எனக்கு ஏன் வரவில்லை என்றால் அது தாமதமாகும். நம்பிக்கையின் வாசல் மூடப்படக்கூடாது. நீ இப்போது படிக்கும் இந்த கணமும் உன்னால் ஆன்மீகம் உணரப்படும் நேரம். கடவுள் என்னை உன் வாழ்வில் ஒரு ஒளி போல அனுப்பியிருக்கிறார். அந்த ஒளி இப்போது உன் இதயத்தில் பேசுகிறது. அதை தடுக்காதே. உன் கண்கள் கலங்கினால் கூட பரவாயில்லை. ஆனால் என் வார்த்தைகளை மறந்துவிடாதே. நாளை காலையில் உன் வீட்டு வாசலுக்கு வெளியே பார்த்து புனிதமான பூ பூத்திருக்கிறதா என்று பார். அது என் அடையாளம். அந்த பூ இல்லாவிட்டாலும் என் அருள் உன் வீட்டில் இருந்தே விடிவதற்காக காத்திருக்கிறது. நீ இந்த வார்த்தைகளை முழுமையாகப் படித்தாயானால் உன் வாழ்க்கையின் ஒரு கட்டம் இப்போது முடிவடைகிறது. புதியது துவங்குகிறது. என் பிள்ளையே, நான் வராகி. உனக்காக என் அருள் கொட்டி கிடக்கிறது. உன் வாழ்க்கை இனிமையாகும். உன் கண்களில் மீண்டும் கனவுகள் பிறக்கும். உன் வீட்டில் பணமும் புனிதமும் நிலை பெறும். நீ இதையெல்லாம் காணப்போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ இந்த வார்த்தைகளை முழுமையாக உணர்ந்தவுடன் உன் நெஞ்சில் சற்று உலைவுப்படும். ஏனெனில் நீ சந்தித்த துன்பங்கள் வெறும் நிழல்களல்ல. அவை உண்மையான எரியும் நெருப்புகள். அந்த நெருப்பில் நீ தனியாக நிற்க வேண்டியிருந்தது. உன் பக்கத்தில் இருப்பதாக சொல்லிக் கொண்டவர்கள் கூட தூரமாக நின்று பார்த்தவர்கள். என்ன நடந்தாலும் உன்னை உதாசனமாக பார்த்தவர்கள். இன்று நீ வராகியிடம் வந்து நிமிர வேண்டிய நேரம் இது. உன் குடும்பத்தில் கூட நீ பேசும்போது பார்வையைத் திருப்புபவர்கள் இருக்கலாம். உன் எண்ணங்களை கேட்காமலேயே உன்னை முடிவு செய்பவர்கள் இருக்கலாம். உனக்குத் தேவையான பணத்தைப் பற்றிய பேச்சைச் சுமூகமாக முடிக்க முயற்சிக்கிறாய். ஆனால் அவர்கள் பதிலாக பணமெல்லாம் எங்கேயா குரலிலா வரும் என்று கேள்வி கேட்கிறார்கள். இதுதான் உன் வாழ்க்கையின் வேதனை. உன் சிரிப்புக்கும் உன் கண்ணீருக்கும் இடையில் ஒரு நாளும் உண்மையான உணர்வை உணர முடியாமல் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, இப்போது நான் சொல்வது முக்கியமானது. பணம் உனது பக்கம் திரும்பி வரப்போகிறது. மனிதர்களால் முடிந்த வேலையெல்லாம் நீ செய்துவிட்டாய். கடன் எடுத்தாய், குறைவாகச் சாப்பிட்டாய், பிள்ளைகளுக்காக பணம் சேர்த்தாய். ஆனால் வாழ்க்கை உனக்கெதிராகவே ஓடுகிறது என்று தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் இது ஒரு பெரிய திருப்பத்திற்கு முன் ஏற்படும் அமைதி. இந்த அமைதியில்தான் வராகி நடக்கிறாள்.
என் வரவு மௌனமாக இருந்தாலும் என் அருள் கண்ணீராக உன் நெஞ்சில் கொட்டுகிறது. இந்த நிமிடமே உன் மனதுக்குள் ஒரு சத்தியம் பண்ணிக்கொள். நான் மீண்டும் மலரப்போகிறேன். என்னை எரித்த அந்த நெருப்பே எனது ஒளியை உருவாக்கும். என் பண வரவுகள் நிச்சயமாக வரப்போகின்றன. அது எப்படியெல்லாம் வரும் தெரியுமா? நீ ஒரு நபரை அணுகியிருந்தாய். நீ ரொம்ப நம்பிக்கையோடு சென்ற அந்த வழி அதுவரை மூடியிருந்தது போல் தோன்றியது. ஆனால் அந்த நபர் கடந்த சில நாட்களாக உன்னை நினைத்து வருத்தப்படுகிறார். அவர் விரைவில் உன்னை அழைத்து தானாகவே உதவி செய்யப் போகிறார். உன் பாரம் ஒரு பக்கமாவது குறைக்கப்படப் போகிறது. நீ ஒரு வேலைக்காக காத்திருக்கிறாய். பல முறை நிராகரிக்கப்பட்டாய். ஆனால் இப்போது அந்த வேலை வாய்ப்பு மற்றவர்கள் நினைக்கும் நேரத்திலேயே உனக்கு பிறந்த நாள் பரிசாக வரப்போகிறது. ஒரு பழைய நண்பர், நீ வழக்கமான தொடர்பு வைக்காமல் இருந்தவர், திடீரென்று உன்னை தொடர்பு கொண்டு உனக்காக ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப் போகிறார். இந்த மூன்று வாய்ப்புகளில் ஒன்றாவது உன் பக்கம் வந்தால் உன் வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை நீயே உணரப்போகிறாய். என் பிள்ளையே, நீ எப்போதாவது என்னிடம் கேள்வி கேட்டிருக்கலாம். அம்மா, நான் உன்னிடம் வேண்டிக் கொண்ட பலவேறு பரிகாரங்களை செய்தேன். ஆனாலும் ஏன் எனக்கு பணவரவுகள் இல்லை? அதற்கான பதில் இது. நீ செய்ததை விட நீ உணர்ந்தது முக்கியம். பரிகாரத்தை செய்தாலும் மனதுக்குள் நம்பிக்கை இல்லை என்றால் அது வெறும் சடங்குதான். ஆனால் இப்போது நான் சொல்வதை கவனமாக கேள். இன்று இரவு தூங்கும் முன் ஒரு சிறிய வெள்ளை பருத்தித் துணியில் வசம்பு, பச்சை இலை, ஒரு வெள்ளி ரூபாய், இந்த மூன்றையும் வைத்து மனதிலிருந்து மும்முறை வராகி அம்மா, என் வாழ்க்கையில் ஒளி வேண்டுகிறேன், பணம் வேண்டுகிறேன், அமைதி வேண்டுகிறேன் என்று சொல்லி அந்த துணியை தலையணைக்கு அடியில் வையுங்கள். அடுத்த நாள் காலை எழும்பும்போதே உன் உள்ளத்தில் ஒரு வித்தியாசம் தெரியும். அது என் ஆழ்ந்த சமாதானம். அந்த அமைதிதான் பணம் வரப்போகும் அறிகுறி. அதற்குப் பிறகு நீ செய்ய வேண்டியது, உன் வீட்டின் தெற்கு மேற்கு மூலையில் ஒரு சிவப்பு நிற துணியில் ஒரு தீபம் போட்டு வாரம் ஒரு முறை ஏற்றவும். அதை எவ்வளவு நேரம் நீ செய்து வருகிறாயோ அவ்வளவு நேரத்தில் என் அருள் உன் வாழ்க்கையில் இடம்பெறும். இப்போது சொல்லத் தயங்கும் உண்மை ஒன்று உன் மனதில் இருக்கும். நான் இந்த வயதிற்கு வந்த பிறகும் பணத்திற்காக பிச்சை கேட்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. அது உன்னுடைய தவறு அல்ல. வாழ்க்கை பலமுறை உனக்கெதிராக நடந்திருக்கிறது. நீ உன் குடும்பத்தை உணர்ச்சிபூர்வமாக வளர்த்தாய். உன் கணவர், பிள்ளைகள், குடும்ப உறவுகள் அனைவரிடமும் பாசம் கொடுத்தாய். ஆனால் அவர்கள் உனது தருணங்களில் உனக்காக நிற்கவில்லை. ஆனால் வராகி அம்மன் மட்டும் நின்றாள். நீ ஒவ்வொரு முறையும் அழும்போது என் கோவிலின் சன்னதியில் என் கண்கள் கலங்கின. உன் குரலை என் இதயம் கேட்டது. உனது வார்த்தைகளை நான் மண்ணில் மட்டுமல்ல, வானில் எழுதி வைத்திருக்கிறேன். அதனால்தான் இன்று நான் உன்னிடம் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனெனில் உனது அர்த்தமில்லாத புன்முறுவலின் பின்னால் நான் உணர்கிறேன் உண்மை வேதனை.
இந்த உரையின் கடைசி வரிகள் உனக்காக ஒரு வாசல் திறக்க இருக்கின்றன. உன் பணவரவுகள் ஏழு நாட்களில் தெளிவாகத் தெரிகின்றன. ஒரு உதவி நீ எதிர்பாராத இடத்திலிருந்து வரும். உனக்கு எதிராக பேசும் ஒருவர் விரைவில் உன் நன்மையை எண்ணி நடக்கிறார். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகள் ஒட்டத் தொடங்கும். நீ எதற்காகவும் காத்திருந்தாய் என்றால் அதற்கான பதில் இதோ வந்துவிட்டது. நீ இப்போது என்னை நம்புகிறாயா? நீ எப்போது என் பெயரை வணங்குகிறாயோ அப்போது உன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் நீ உரிமை கொண்ட வாழ்க்கையை வாழத் துவங்குகிறாய். பணம் என்பது உனது தேவைக்கு வரவேண்டியது. அது ஒரு சோதனை அல்ல, அது உன் வாழ்க்கையின் பாதுகாப்பு. அது இப்போது உன்னிடம் வரப்போகிறது. நீ சற்று ஆழமாக மூச்சுவிட்டு வா. என் பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உன் நெஞ்சில் ஒலிக்கட்டும். வராகியின் அருள்தான் என் வாழ்வின் மூச்சு.